புகழ் என் சகோதரமே இந்த அதிகாரமானது இரண்டு அதிசயங்களை நமக்கு எடுத்து வைக்கிறது இஸ்ரேல் மக்கள் எகிப்தினுடைய பிடியிலிருந்து விடுவிக்கப்பட்டு பாலை நிலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது அவர்கள் பசியாறு அல்லது உண்பதற்கு ஏதும் கிடைக்காத அந்த தருணம் அது கடவுளை நோக்கியும் மோசையே ஆர்வனை நோக்கியும் முறுமுறுக்க ஆரம்பித்தனர் நாங்கள் அங்கிருந்தா கூட கொஞ்சம் சாப்பிட்டு செத்துருப்போமே எங்களை இப்படி வாட்டி வதைக்கிறீர்கள் என்று சொல்லி அவர்கள் முறுமுறுக்க ஆரம்பிப்பதை கடவுள் ஏறெடுத்தார் அவர்கள் கூக்குரல் எட்டப்பட்டது மோய்சன் கடவுளிட வேண்டியவுடன் அவர் இவர்களுக்கு மன்னாவை பொழி வைக்கிறார் மன்னா இதுவரையும் அவர்கள் கண்டிராத ஒரு ஸ்பெஷல் உணவாக இருக்கிறது அதையே பார்க்கும்பொழுது மாலையில் காடையையும் காழையில் மன்னாவையும் அவர்களுக்கு பொழிய வைத்து அதன் மூலமாக அவர்களுடைய பசி ஆற்றுகிறார் அது எப்படி உண்பது எப்படியெல்லாம் சேகரிப்பது எந்த நாளில் சேகரிக்கணும் என்ற வழிமுறைகளையும் அவர் எடுத்து வைக்கிறார் இதன்படி அனைத்துமே அருமையாக நடக்கிறது இரண்டு சகோதரமே இந்த மன்னாவானது எப்படி இருக்கும் அதை சொல்கிறோம் பாருங்கள் வெண்ணிறமாக அது ஒரு கொத்தமல்லி போன்று வெண்ணிறமாகவும் தேன் கலந்து ஆக்கிய பணியாரம் போன்றும் இருக்கும் அருமையான ஒரு நிகழ்வை பாருங்க இதை என்ன சொல்றாரு இதை படி மோயிஸிடம் சொல்லி எடுத்து வை தலைமுறை தோறும் இது அழியாமல் உன்னோடு அது காக்கும்படி நீ இதை வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி அவர்களுக்கு இதை சொல்லுவதையும் அடுத்து நாற்பது ஆண்டுகளாக இவர்கள் இந்த மன்னாவை உண்டு அவர்கள் கடந்து சென்றார்கள் என்பதையும் நாம் இந்த அதிகாரத்தில் என் அன்பு சகோதரமே ஆண்டவருடைய அற்புதத்தை நீங்கள் பார்க்கும் பொழுது மிக ஆச்சரியமாக இருக்கும் இந்த மன்னாவும் காடையும் எங்கிருந்து வந்தது எப்படி வந்தது இதெல்லாம் ஆச்சரியம் இவ்வளவு அற்புதங்களை கடவுள் அவர்கள் மக்களை மக்கள் மத்தியில் நிகழ்த்தியும் இந்த மக்கள் அவருடைய நம்பிக்கையினுடைய பற்றுதலில் எப்படி இருந்தார்கள் என்பதையும் நாம் ஏறெடுப்போம் நம்முடைய வாழ்க்கையிலும் எவ்வளவோ அற்புதங்களை கடவுள் செய்திருக்கிற அந்த அற்புதங்கள் நம்முடைய வாழ்க்கையை மாற்றி இருக்கிறதா என்ற நல்ல எண்ணத்தோடு இந்த அதிகாரத்திற்கு நாம் செவி மடுப்போம் இஸ்ரேல் மக்கள் கூட்டமைப்பினர் அனைவரும் ஏலிமிலிருந்து புறப்பட்டு ஏழிம் சீனாய் இடையே உள்ள சீன் பாலை நிலத்தை வந்தடைந்தனர் இவர்கள் எகிப்து நாட்டினின்று வெளியேறி வந்த இரண்டாம் மாதம் பதினைந்தாம் நாளது இஸ்ரேல் மக்கள் கூட்டமைப்பினர் அனைவரும் அந்த பாலை நடத்தில் மோசைக்கும் ஆரோனுக்கும் எதிராக முறுமுறுத்தனர் இஸ்ரேல் மக்கள் அவர்களை நோக்கி இரட்சி பாத்திரத்தினுடைய அருகில் அமர்ந்து அப்பம் உண்டு நிறைவடைந்து எகிப்து நாட்டிலேயே ஆண்டவர் கையால் நாங்கள் இறந்திருந்தால் எத்தனை நலமாயிருந்திருக்கும் ஆனால் இந்த சபையினர் அனைவரும் பசியால் மாண்டு போகவோ இப்பாலை நிலத்திற்குள் நீங்கள் எங்களை கூட்டிக் கொண்டு வந்திருக்கிறீர்கள் என்றனர் அப்போது ஆண்டவர் மோசையை நோக்கி இதோ பார் நான் உங்களுக்காக வானத்திலிருந்து அப்பத்தை பொழிய போகிறேன் மக்கள் வெளியே போய் தேவையானதை அன்றென்று சேகரித்துக் கொள்ள வேண்டும் என்று என் கட்டளைப்படி நடப்பார்களா இல்லையா என்பதை நான் இவ்வாறு சோதித்தறியப் போகிறேன் ஆனால் ஆறாம் நாளில் நாள்தோறும் அவர்கள் சேகரித்து வைத்ததை விட இரு மடங்கு சேகரித்து தயாரித்து வைத்து கொள்ளட்டும் என்றார் மோசையும் ஆரனும் இஸ்ரேல் மக்கள் அனைவரையும் நோக்கி நீங்கள் எகிப்து நாட்டிலின்று உங்களை வெளியேறச் செய்தவர் ஆண்டவர் தாமே என்பதை இன்று மாலையில் உணர்ந்து கொள்ளப் போகிறீர்கள் காலையில் நீங்கள் ஆண்டவனுடைய மாட்சியை காண்பீர்கள் ஏனெனில் ஆண்டவருக்கு எதிராக உங்கள் முறையீடுகளை அவர் கேட்டுள்ளார் இவ்வாறு இருக்க எங்களை எதிர்த்து நீங்கள் முறுமுறுக்க நாங்கள் யார் என்றனர் பின் மோசே ஆண்டவருக்கு எதிராக நீங்கள் முறுமுறுக்கு வந்த முறையீடுகளை அவர் கேட்டதால்தான் தான் உண்பதற்கு மாலையில் இறைச்சியையும் நிறைவடைவதற்கு காலையில் அப்பத்தையும் ஆண்டவர் உங்களுக்கு தருகிறார் அப்படி இருக்க நாங்கள் யார் உங்கள் முறுமுறுப்புகள் எங்களுக்கு எதிரானவை அல்ல ஆண்டவருக்கு எதிரானவை என்றார் மோசி ஆரோனிடம் நீ இஸ்ரேல் மக்கள் கூட்டமைப்பு முழுவதையும் நோக்கி ஆண்டவர் திருமோன் அணுகிச் செல்லுங்கள் ஏனெனில் அவர் உங்கள் முறுமுறுப்புகளை கேட்டுள்ளார் என்று சொல்லும் என்றார் அவ்வாறே ஆரோனும் இஸ்ரேல் மக்கள் கூட்டமைப்பு முழுவதையும் நோக்கி பேசிக்கொண்டிருக்கையில் இவர்கள் பாலை நிலப்பக்கம் திரும்பினார்கள் அப்பொழுது ஆண்டவனுடைய மாட்சி மேகத்தில் தோன்றியது ஆண்டவர் மோசையை நோக்கி இஸ்ரேல் மக்களினுடைய முறையீடுகளை நான் கேட்டுள்ளேன் நீ அவர்களிடம் மாலையில் நீங்கள் இறைச்சி உண்ணலாம் காலையில் அப்பம் உண்டு நிறைவடையலாம் ஆனே உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் என்பதை இதனால் நீங்கள் உணர்ந்து கொள்வீர்கள் என்று சொல் என்றார் மாலையில் காடைகள் பறந்து வந்து கூடாரங்களை மூடிக்கொண்டன காலையில் பனிப்படலம் கூடாரத்தை சுற்றி படிந்திருந்தது பனிப்படலம் மறைந்து போ மறைந்தபோது பாலை நில பரப்பின் மேல் மென்மையான தட்டையான மெல்லிய உறைபனி போன்ற சிறிய பொருள் காணப்பட்டது இஸ்ரேல் மக்கள் அதை பார்த்துவிட்டு ஒருவரை ஒருவர் நோக்கி மன்னா என்றனர் ஏனெனில் அது என்ன என்று அவர்களுக்கு தெரியவில்லை அப்போது மோசி அவர்களை நோக்கி ஆண்டவர் உங்களுக்கு உணவாக தந்த அப்பம் இதுவே மேலும் ஆண்டவர் இட்ட அந்த கட்டளையாவது உங்கள் ஒவ்வொருவருக்கும் தான் உண்ணும் அளவுக்கு இது நின்று சேகரித்து கொள்ளலா கொள்வானாக அதாவது தலைக்கு இரண்டு படி வீதம் அவரவர் உள்ள ஆண்களின் எண்ணிக்கைக்கு ஏற்ப நீங்கள் எடுத்து கொள்ளுங்கள் என்றார் இஸ்ரேல் மக்களும் அவ்வாறே சேகரிக்கையில் மிகுதியாக சேகரித்தவரும் உண்டு குறைவாக சேகரித்தவரும் உண்டு ஆனால் இரண்டு படி அளவீட்டில் அதனை அளந்து பார்த்தபோது மிகுதியாக சேகரித்தவருக்கு எதுவும் மிஞ்சவில்லை குறைவாக சேகரித்தவருக்கு எதுவும் குறைபடவில்லை ஒவ்வொருவரும் தாம் உண்ணும் அளவுக்கே சேகரித்திருந்தனர் மோசே அவர்களை பார்த்து இதில் யாருமே எதையும் காலை வரை மீதி வைக்கக்கூடாது என்றார் ஆயினும் மோசேக்கு கீழ்படியாமல் ஒரு சிலர் காலை வரை அதில் மீதி வைத்தனர் அது புழு வைத்து நாற்றம் எடுத்தது மோசே அவர்கள் மேல் சினம் கொண்டார் மக்கள் தாம் உண்ணும் அளவிற்கேற்ப காலைதோறும் அதனை சேகரித்தார்கள் ஏனெனில் வெயில் ஏற ஏற அது உருகிவிடும் ஆனால் ஆறாம் நாளில் அப்பத்தை இரட்டிப்பாக அதாவது தலைக்கு நான்கு படி வீதம் சேகரித்து கொண்டனர் கூட்டமைப்பினுடைய தலைவர்கள் அனைவரும் மோசையிடம் வந்து இது பற்றி அறிவித்தனர் அப்போது அவர் அவர்களை நோக்கி கடவுள் அறிவித்தபடி நாளைய தினம் ஓய்வு நாள் ஆண்டவனுடைய புனிதமான சாபத்து எனவே நீங்கள் சுட்டு வைத்து கொள்ள வேண்டிய வேண்டியதை சுட்டு வைத்து கொள்ளுங்கள் வேக வைக்க வேண்டியதை வேக வைத்து கொள்ளுங்கள் எஞ்சியிருப்பவை அனைத்தையும் நாளை காலை மட்டும் உங்களுக்காக வைத்து கொள்ளுங்கள் என்றார் மோசே கட்டளையிட்டபடி அவர்கள் அதனை காலை வரை வைத்திருந்த போது அதில் நாற்றம் வீசவும் இல்லை புழு வைக்கவும் இல்லை மோசே அவர்களிடம் இன்று நீங்கள் அதனை உண்ணுங்கள் இன்று ஆண்டவருடைய ஓய்வு நாள் எனவே இன்று அதனை வெயிலில் காண முடியாது ஆறு நாட்கள் நீங்கள் அதனை சேகரிக்கலாம் ஆனால் ஏழாம் நாளாகிய ஓய்வு நாளில் ஒன்றும் கிடைக்காது என்று அறிவித்தார் ஆயினும் ஏழாம் நாளில் மக்கள் சிலர் உணவு சேகரிப்பதற்காக வெளியில் சென்றனர் ஆனால் எதையும் காணவில்லை ஆண்டவர் மோசையை நோக்கி எவ்வளவு காலம் என் கட்டளையையும் சட்டங்களையும் கடைபிடித்திருப்பீர்கள் கவனியுங்கள் ஆண்டவர் ஓய்வு நாளை உங்களுக்கு அளித்துள்ளார் அதனால் ஆறாம் நாளிலேயே இரு நாட்களுக்குரிய அந்த உணவையும் உங்களுக்கு அளிக்கிறார் எனவே ஒவ்வொருவரும் தாம் தம் உறவிடத்தில் தங்கிவிட வேண்டும் ஏழாம் நாளில் தம் தம் இடத்திலிருந்து எவரும் வெளியில் செல்லலாகாது என்றார் ஆகவே மக்கள் ஏழாம் நாளில் ஓய்ந்திருந்தனர் இஸ்ரேல் குடும்பத்தார் அதனை மன்னா என்று பெயரிட்டு அழைத்தனர் அது கொத்தமல்லி போன்று வெண்ணிறமாகவும் தேன் கலந்து ஆக்கி அந்த பணியாரம் போன்று சுவையாயும் இருந்தது ஆண்டவர் இட்ட ஆணையே மோசை எடுத்துரைத்தார் நீங்கள் தலைமுறைதோறும் அழியாமல் காப்பதற்காக அதில் இரண்டு படி அளவு எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள் இவ்வாறாக நான் உங்களை என்று வெளியேறச் செய்தபோது பாலை நிலத்தில் உங்களுக்கு தந்த உணவை இதன் மூலம் அவர்கள் கண்டுகொள்வர் பின்பு மோசி ஆருணை நோக்கி நீ ஒரு கலசத்தை எடுத்து அதில் இரண்டு படி அளவு மன்னாவை எடுத்து வையும் தலைமுறைதோறும் தோறும் அழியாமல் காக்குமாறு அதனை ஆண்டவர் திருமண் எடுத்து வையும் என்றார் ஆண்டவர் மோசைக்கு கட்டளையிட்டபடி ஆரோனதனை உடன்படிக்கை பேழையில் பாதுகாப்பாக வைத்தார் இஸ்ரேல் மக்கள் நாற்பது ஆண்டுகளாக குடியேற வேண்டிய நாட்டினை சென்றடையும் வரை மன்னா உண்டனர் நாட்டு எல்லைக்குள் புகும் வரை அவர்கள் மன்னா உண்டு வந்தனர் இரண்டு படி என்பது ஏப்பா என்பதில் பத்தில் ஒரு பங்கு ஆகும் ரைதலார் இயேசுவுக்கு புகழ் மரியே வாழ்க